வணக்கம். சிவானீ தேனீ பண்ணை, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மலைத்தேன் எடுக்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கீழே மாமரத்தில் கீழே இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரரு அடையை பூரா அறுத்து எடுக்காமல் எங்களுக்கு பூச்சி ஓடாமல் இங்கேயே இருக்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க, தேன் மட்டும் எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த புழு அறையை வந்து பார்த்திங்கன்னா குஞ்சோட ஒன் சைடு பாதியாக இருக்குது பாருங்கள். அது அந்த பக்கம் இருக்கிறது அப்படியே விட்டுட்டோம். இந்த பக்கம் பாதியிலேருந்து இந்த பக்கம் மட்டும் தேன் இருக்குது. இப்போ இதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மகரந்தம் பாருங்கள், இப்போ அறுத்து தள்ளுறோம். இது வந்து மகரந்தம். இதை அறுத்து தள்ளிட்டு இப்போ வந்து இந்த தேனை மட்டும் கட் பண்ணி பக்கெட்டில் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா மகரந்தத்தையும் தேனும் கலக்கும் போது சிலர் கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ தேனை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு அந்த குஞ்சு அறை எங்கேயே விட்டுட்டோம்னா தேனீக்கள் வந்து ஓடாது. ஏன்னா அங்கேயே அந்த புழு குஞ்செல்லாம் இருக்கிறதுனால, அதோட குடும்பம் இருக்கிறதுனால தேனீக்கள் ஓடாமல் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே நல்லா பியூர் புது தேன். அதாவது இந்த கூடு கட்டி ஒரு மாதம் தான் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீல் போட கிடையாது, தேன் வச்சு ஒன்றும் சீல் போடலை. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி இது அடையோடு கொடுக்கறனால இப்போ வந்து அப்படியே கசங்கிடும், அடையெல்லாம் ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். அதனால் புழிஞ்சு லிக்விடாக தான் இந்த தேனை கொடுக்க முடியும். ஏன்னா புது தேன் இது. அதனால் இது பார்த்திங்கன்னா அறுத்து எடுத்துகிட்டு இப்போ அந்த குஞ்சு அறை அங்கேயே விட்டுருவோம், தேனீக்கள் ஓடாது. பார்த்திங்கன்னா இப்போ இந்த அடை அப்படியே விட்டுறதுனால தேனீக்கள் ஓடாது. மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு வந்து அந்த தேன் கூட்டிலேயே மறுபடியும் நம்ம தேன் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலும் இந்த மாதிரி அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.